Udayalur வந்து நேராக போகணுமா? நேராக போனால்
நேராக போனீங்கன்னா கடத்தூர் போயிடும்.
கடத்தூர் போயிடும். அங்கேருந்து ராஜராஜ சோழன் சமாதி போயிடலாம்.
ஆமாம், போயிடலாம்.
சரி, குளத்துக்கு எதுக்கு இருக்கா? சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்கய்யா.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தாய்லாந்து தமிழன் மற்றும் வந்து Arikkan Light YouTube channel ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். மூணாவது நாள் சோழர்கள் தேடிய பயணத்தில் வந்து கங்கை கொண்ட சோழபுரம், அடுத்ததாக வந்து தஞ்சை பெருவுடையார் கோவில், அடுத்ததாக வந்து இன்றைக்கி மூணாவது நாள் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா Thanjavur இல் இருந்து உடையாளூர் என்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் அவர்களுடைய சமாதியை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்குறோம். நாங்கள் வந்து மெயின் ரோட்லேயே போயிருக்கலாம். ஆனால் பல கிராமங்களில் வந்து என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள், என்ன மாதிரியான வந்து கல்ச்சர்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து சின்ன சின்ன கிராமங்கள் வழியாக வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட வந்து முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா Arikkan Light மற்றும் தாய்லாந்து தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாய்லாந்து தமிழனுடைய சேனல் யூடியூப் லிங்க் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மறக்காமல் அவருக்கும் வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கிராமங்கள் வழியாக போகிறோம். இந்த குளம் வருது, இதில் வந்து ரைட்டு எடுக்கணும்னு நினைக்கிறேன். இதில் இதில் தானே,
மேப்பை பாருங்க ப்ரோ.
இதில் இல்லை, ரோடு தோண்டி போட்டிருக்காங்க. அடுத்த கட்டு அடுத்த கட்டில் ரைட்டு எடுக்கணும். ஏன்னா இந்த பக்கம் வயக்காடு தான், எல்லா பக்கம் வயக்காடு தான். இந்த ஏரியாலலாம் வந்து ஒரு போகம் வந்து நெல் சாகுபடி பண்ணுவாங்களாம். அடுத்து வந்து பருத்தி, எள்ளு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. Thanjavur ஏரியாலாம்
லைட்டும் தெரியுற மாதிரி கிளிப்பையும் சேர்த்து பேசிடலாம். அப்போ வந்து இந்த கிளிப் ஆஃப் பண்ணு.
ஓகே டன். ரைட்டில் ரைட்டில் போகணும். Udayalur
எங்கிட்டு போ?
straight straight wait wait ஒரு நிமிஷம்.
Continue recording.
Off பண்ணு. ம்
அதுதான் சிவலிங்கம், அதுதான் சமாதி. வெறும் எலும்பு கூட தான் இருக்கும், பாதாள செட்டை.
ம். ஓ, எலும்பு கூட தான் இருக்கும். ம்
அப்படி வந்த வழி எல்லாமே. அப்படி வரும்போது ஒவ்வொரு கிணறு ட்ராக்கு எங்கேயும் ப கண்டோம்னா தனிவாக இருக்குன்னா அதை எடுத்து கட்டுறதுக்கு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி ஊர் அந்த அந்த பஞ்சாயத்துலேயே சொல்லி கொஞ்சம் எடுத்து சரி பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
ம் ம். இப்போ இந்த இடத்துக்கு வந்து இந்த இந்த குடமுழுக்கு சதய விழாலாம் நடக்கும் இல்லைங்களா?
அது இங்கே கிடையாது, மயிலாடுதுறை.
அப்போல்லாம் இந்த பக்கம் யாரும் வருவாங்களா? கூட்டங்கள், மக்கள்கள் வருவாங்க.
இங்கே வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. வந்தாங்கன்னா சொல்லுவேன், அந்த மாதிரி கேட்பாங்க.
ம் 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 ம். சரி.
இப்போனாலும் கொஞ்சம் மூமெண்ட் இதெல்லாம் ரொம்ப சுத்தமாக சரியில்லாமல் இருந்துச்சு. இந்த பசங்க தொல்லை தாங்க முடியாமல் இப்படியே வெளியில் கிளம்புறது, அப்படியே யாராச்சும் வந்தால் கூப்பிட்டு காமிக்கிறது கிளம்பு.
ம் ம். சரி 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 ஓகே. இப்போ இந்த இடத்த வந்து யார் பார்த்துக்கிறது?
ஜெயராமங்கிற பேரில் ஒரு வீட்டில் இருக்கார்.
ம் ம்.
இப்போ மேற்காம பார்த்துருக்குண்ணே.
மேற்காம் பார்த்துருக்கிறதுக்கு என்ன காரணம்?
மேற்காம் பார்த்துருக்கு. ம் அது வந்து நந்திகேஸ்வரன் பேர்.
மேற்காம் பார்த்துருக்கிறதுக்கு காரணம் ஏன்னா ஆ
சும்மா இந்த ஊருக்கு நூற்றி எண்பத்தாறு வெளியில்
ஆ
ம்.
அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு பேசுகிற பேச்சாக இருக்குது.
ம் சரி சரி, புரியுது.
அது நம்மளுக்கு தெரியல, புரியுதுங்களா? இருக்கிற இடத்துக்கு
இல்லை, நிறைய சிவாலயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்க பார்த்துருக்கோம்.
கிழக்கு பார்த்துருக்கோம். ஆமாம்
ஆனால் இந்த இது வந்து ஆவுடை வந்து வடக்கால பார்த்து தான் இருக்கும் எப்பயுமே.
ஆமாம்.
ஆனால் லிங்கம் வந்து மேற்கால பார்த்துருந்து இங்கே தான் பார்க்குறேன்.
இங்கே இதுதான்
இது பள்ளிப்படைன்றதுனால அப்படி இருக்குமா என்னன்னு தெரியல.
பள்ளிப்படையாக அந்த மாயாத்துலேருந்து வந்து செய்வாங்க. மாயாத்துக்கு அண்ணன் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்து வந்து செய்கிறாங்க.
ம் ம்
அஞ்சு தலை நாகம் இருக்கு.
வச்சுருக்காங்க இருக்குது. இந்த ஊர் ஐதீகம் வந்து அஞ்சு பேர் சேர்ந்து மடையில் ஏறினக்குள்ள அவங்களுக்கு பிறந்த பிள்ளை வந்து பாதாளத்தில் சிக்கிடுச்சுன்னு சொன்னாக்கா அது உயிரினங்களுக்கு ஆளாகணும்.
ம் ம் ம்.
சோசியலிஸ்டாக வந்து நான் பேசுகிறேன் இப்போ. தெய்வ பணி தான்.
இல்லை இல்லை. ம்
ஒரு பெண்மைகிட்ட நம்ம பழக்க வழக்கம் வச்சுருக்கோம்னா வயசுலேருந்து நம்ம உங்களுக்கும் எனக்கும் பேச்சு.
ம் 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 ம்.
அப்படி இருக்கும்பொழுது பக்கத்தில் பத்து பேர் சேர்றாங்கன்னா சரி இருந்து பார்த்துங்கக்குள்ள ஆசை பாசத்துக்கு சேர்ந்துக்கிற கதையாக இருக்குது.
ஆமாம்.
அவள் கன்னி.
ம் ம்
இப்படி இருக்கும்பொழுது ஒரு தவம் புரிஞ்சு ஒரு பொண்ணு பிறக்குதுன்னு சொன்னாக்காலும் புள்ள பிறக்கணும்னு சொன்னாக்காலும் பாதாளத்தில் சிக்கிக்கிட்டால் அது சுயம்பு அவதாரத்துக்காக.
ம் ம்.
அப்படி தலை நிமிர்ந்து எல்லாரும் வந்து ஒரு ஆளாக ஆகாரம் கொடுத்தாங்கள ஆகாரத்துக்கு வேலை கிடையாது. பச்சை தண்ணி இல்லைன்னா பால்.
பச்சை தண்ணி இல்லைன்னா பால்.
பால்
ம். இந்த லிங்கம் வந்து எப்படி சுயம்புங்களா இல்லை யாரும் கொண்டு வந்து வச்சுருக்காங்களா?
சுயம்பு தான், சுயம்பு தான்.
சுயம்பு லிங்கம். ம். புலிக்கொடி இருக்குது பாருங்கள்.
மூணு தலைமுறைக்கு பேர் எடுக்கணும் பேர் எடுக்கணும்னு அவாவா தப்பு செஞ்சதை வந்து மூடி முறைக்கே எல்லாம் செஞ்சு வச்சிருக்கா தலைமுறை தலைமுறைக்கு.
புலிக்கொடி, ருத்ராட்சம் இருக்கு.
ம்
புலிக்கொடி, ருத்ராட்சம், ஐந்து தலை நாகம். நீங்கள் போய் திருநீர் வாங்கிட்டு வாங்க, வந்ததுக்கப்புறம் பிடிங்க.
இல்லை, அவர்கிட்ட அண்ணன்ட்ட வேணா கொடுத்துருங்க.
ம் எனக்கு எப்படி இது
இல்லை இல்லை, பாவம்,
ஸ்டாண்ட் வேணுமா?
நல்லா தெரியாது.
வேணாம் வேணாம் வேணாம். இவ்வளோ தூரத்துக்கா இருக்குது?
லோ ஆங்கிள் வச்சுக்கலாம், பிரச்சனை.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். வாய்ஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நீங்கள் போயிட்டு வாங்க ஃபஸ்ட்டு. ஆ,
ம்
நீங்கள் எதாவது சொல்லுங்கள் அந்த இடத்த பற்றி சொல்லுங்கள், ஏதாவது ஏதாவது சொல்லுங்கள்.
ஒரு கல்யாணம் காட்சி ஆகி குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு ஏதாச்சும் ஜெயிச்சுக்குங்க.
ராஜராஜனுடைய நினைவிடம், ராஜாவுடைய சமாதி இது. இது வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது கண்டுபிடிச்சி. அதுக்கு முன்னாடிலாம் இது என்னன்னே எனக்கு தெரியாது. அப்படிங்கும்போது த தொல்லியல் நிபுணர்கள் இந்த கருங்கல் தூண் ரெண்டு இருந்திருக்கு. அது வந்து கருங்கல் தூணில் கல்வெட்டு கோடு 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 கோடாக கல்வெட்டு இருக்குது. இங்கே தடவி பேப்பரை வச்சு விட்டு எடுத்துகிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணத்தில் இதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு அவங்க அறநிலை அறநிலைத்துறை அதிகாரி அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, குடும்பத்தோடு வந்தாங்க. சாதாரணமாக குடும்பத்தோடு வந்தாங்க. வந்து எல்லாரையும் கேட்டாங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்து யாருக்கு என்ன தெரியும்னு இல்லை. அப்படிங்கும்போது அவங்க போயாச்சு. போய் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா தமிழ்நாட்டு கோயில், தமிழ்நாட்டு கோயிலில் உள்ள அத்தனை ஆஃபீஸர் இங்கே வர சொன்ன ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வர சொல்லி இங்கே எல்லாம் ஹெலிகாப்டர் மாதிரி அவ்வளோ பெருசாக இருந்தது.
ம்.
அதில் கேமராவை பதிவு பண்ணி ரிமோட்டு மூலிமா கண்ணு கேட்டால் தூரம் மேலே வந்து மூணு ரவுண்டு சுற்றி இருந்தது.
பறக்க விட்டாங்க.
ரெண்டாவது வந்து சின்னதாக ஒன்று பிளேன் மாதிரி இருந்தது. அதில் கேமரா கீழே பூமியில் இருபது அடி முப்பது அடி பவர் உள்ளதான் எடுக்குமா.
ம்.
எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போய் கோயிலாகட்டுறதா சொல்லிட்டு போயிருக்காங்க. ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகுது, மூணு மாதம் ஆயிடுச்சு. டேட் பெருசாக கோயில் ஆக்கிறதா சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
பெருசாக ஆயிடுது.
இது சிவலிங்கம் வந்து முன்னாடி சாஞ்ச மாதிரி இருந்துச்சோ லிங்கம்?
அப்படியே பேர் பாதி பேர் பாதி அப்படியா. இது மேற்கு இது கிழக்கு. சாமி இங்கே கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அப்படியேவே அப்படியேவே ரெண்டு கிராஸாக சாய்வாக இருந்தது, வாட்டமாக சாய்வாக இருந்தது.
ம். ம். முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து அப்பெல்லாம் தெரியாது என்னன்னு.
ஆமாம், அப்போ எல்லாம் கொட்டாங்கெல்லாம் கிடையாது. ஆமாம், யாருக்கு என்ன தெரியும்? யாருக்குமே எதுவுமே தெரியாது.
கோயில்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, கோயில்னு நினைச்சிட்டு இருந்தீங்க.
ஆமாம், இந்த உங்கள் திருப்பனந்தாள் சாமியார் அவங்க இந்த பார்த்தீங்களா அது கையில் வச்சுருந்தாங்க.
ஆ. ம். ம்.
அவங்க தாங்க அதை கண்டுபிடிச்சி.
அந்த கோலா.
ஆமாம், அது அவங்க திருப்பனந்தாள் சாமியாருங்க.
ம்.
அவங்க கையில் வச்சுருந்துட்டு அவங்க தான் இதை கண்டுபிடிச்சாங்க. அப்போ எல்லாம் கொட்டாதெல்லாம் கிடையாது.
ம்.
சாதாரணமாக வந்து ஏதோ கோயிலில் ஒரு கல் கிடக்குன்னு நாங்கள் வந்துட்டோம், எதுவும் தெரியாது.
ம்.
அப்புறம் தான் நாங்கள் வந்து அவங்க பன்னெண்டு வருஷம் ஆகுது கண்டுபிடிச்சி.
ம்.
அப்புறம் தான் நாங்கள் இந்த ராஜா தெய்வமாகவும் க கொண்டாடாம ஆயிட்டு உலகம் அழிஞ்சாலும் ராஜராஜ புகழ் அழியாது. இன்னும் கருங்கல் தூணில் கல்வெட்டில் ஏறிடுது இல்லை.
ஆமா.
இந்த உலகமே போனாலும் கருங்கல் தூண் அப்படியே இருக்கும். நூறு உலகம் வந்து ஆஹா ராஜாவா இப்படி ஆண்டுருக்காங்களா அப்படிங்கிற புகழ் அழியவே அழியாது. ராஜானுடைய புகழ் ஓஹோன்னு இருக்கும். ஏன்னா கருங்கல் வாயால் சொல்லி புண்ணியம் இல்லை, எப்போ நடந்தது இன்னைக்கு தே தெரியுது.
ஆமா.
அது அங்கே பக்கத்தில் கோயில் இருக்குது, சிவன் கோயில். அதுக்கு எதிர்த்தாப்புல பாக்கல் தீமன் கோயில்.
ம்.
இந்த பையன் சொல்லியிருப்பான் அவன். அதில் ரெண்டு பக்கமும் ரெண்டு கருங்கல் தூண் இருக்கு.
ம்.
கோடு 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 கோடாக கல்வெட்டு.
இப்போ இருக்குங்களா ஐயா?
ஆ அதை வந்து நேரடியாக படிக்க முடியாது.
ம். ம்.
சொல்லி நிபுணருங்க என்ன செஞ்சிட்டாங்க, எங்கே தடவி பேப்பரை வச்சு ஒட்டி எடுத்துகிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணத்தில் இதுதான் அப்படிங்கிற முடிவு வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
நிறையா பேர் தொழில் நிபுணர்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க.
ம்.
பெருசாக கோயில், பெருசாக ராஜராஜாவுக்கும் உடையாளும் உள்ள கோயில்.
அறநிலையத்துறை அதிகாரி, கலெக்டர்லேருந்து தாசில்தார்லேருந்து பெரிய பெரிய அதிகாரிங்க, எம்எல்ஏவிலேருந்து அண்ணாமலை, இப்போ அண்ணாமலை இருக்கார்ல அவரு, என்ன டிஎம்கே ஆள், கட்சிக்காரங்கெல்லாம் எல்லாரும் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் கோயிலை ஆக்கிறதா சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாருமே ஆகிடும், செய்திருவாங்க.
கண்டிப்பாக ஆகும்.
ம்.
ஆன்மீகத்தை எதுவுமே காமிக்காமல் தன்னுடைய சித்தப்போக்கே இழந்து நின்னா கூட நம்ம எப்படி இருக்கோங்கிற செயல்பாடு தான் வரும்.
ம். ம்.
அப்படி வரும்பொழுது பெண்மையாகப்பட்டவ ஒதுங்கக்கூடியவ ஒதுங்கி போயிடுவ.
ம்.
கோயிலுக்கு வர வரும்போது நம்ம குறுக்க நின்று பேசவும் முடியாது.
ம்.
இந்தமாரி செயல்பாடு தான் சிவலிங்கம்.
அப்போ இங்கே வந்து ராஜராஜ சோழன் இங்கே இருக்காரு. இந்த சுற்றுவட்ட ப பகுதிகளில் வந்து எந்த ஒரு பதட்டமோ, எந்த ஒரு மக்களுக்கு ஒரு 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 அச்சமோ அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
அதுவும் இருக்காது இருக்காது. இப்போ நம்ம மூணு பேர் வந்திருக்கோம். திடீர்னு ஒரு சேம்பு ஏற்பட்டு வருது, ஒரு தவக்களை வருது, ஒரு பல்லி வருது, கரப்பாவண்டு வருது, ஒரு கொசு வருது.
ம். ம்.
இப்படி எல்லாமே உயிரினங்கள் தான். ஒன்றுக்கு ஒன்று அகப்பட்டு இருக்கும்பொழுது பராமரித்து பேசும்.
ம். ம்.
மற்றபடி ஒன்றும் கிடையாது.
இப்போ சில இடங்கள்லாம் வந்து இந்த மயானங்கள்லாம் இருக்குது. இந்த மக்கள் பொதுவாகவே வந்து அந்த மயான பகுதிகளெல்லாம் போகக்கூடாது, ஒரு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பட் ஆனால் இங்கே வந்து இங்கே ராஜராஜ சோழன் இங்கே இருக்கும் போதும் வந்து மக்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் எதுவுமே இல்லை.
இல்லை அது
ம். அந்த ஒரு பதட்டம் யாருக்குமே வந்ததில்லை.
ம்
ம். அந்த ஒரு நல்ல சூழல் நிலவுது இங்கே.
ஆமாம்.
சூப்பர். ம். ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டிய மிகவும் பிரம்மாண்டமான அந்த பெரிய கோவிலை வந்து நம்ம பார்த்தோம். நம்ம போன எபிசோடில் பார்த்து முடிச்சுட்டு அதற்கு முன்னாடி வந்து அவருடைய பையன் கட்டின கங்கை கொண்ட சோழபுரத்தையும் நம்ம போய் பார்த்தோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து நம்ம வரதா சொல்லி சொல்லியிருந்தோம். நம்ம பைக்கில் வந்துட்டு இருந்தோம், அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்துட்டோம் நம்ம. அதாவது ஒரு அரசையே ஒரு நாட்டையே கட்டி ஆண்ட ஒரு மா மன்னன், அதாவது நம்ம தமிழர்களுக்காக முக்கியமான நம்ம தமிழர்களுக்காகவே சில முக்கியமான கோவில்களை உருவாக்கி தமிழன் அப்படின்னாலே இன்னைக்கு உலக அளவில், நாடளவில் கிடையாது, உலக அளவில் வந்து வியந்து பார்க்க வியந்து பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோயிலை ஏற்படுத்தி பல ஏரிகளை வெட்டி பல ஆறுகளை உருவாக்கி இன்னைக்கு வந்து மிகவும் ஒரு அமைதியான சூழலில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இவர் தான் நம்ம வந்து எல்லாரும் வந்து நேசிக்கக்கூடிய ராஜராஜ சோழன். அவருடைய இந்த இடத்துக்கு வந்தது வந்து இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஸோ வந்து ஒரு புல்லரிக்குது நம்ம கையெல்லாம் வந்து. நான் வந்து தாய்லாந்து நாட்டில் வந்து வசிக்கிறேன். தாய்லாந்து நாட்டில் இருந்து இன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு என்ன வர வச்சதும் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கார்ல இவர் தான். ஸோ இவர் நினைக்காம நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஸோ ஏதோ ஒரு பிணைப்பு, ஏதோ ஒரு காரணம், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு நாட்டில் வசிக்கக்கூடிய நான் இன்னைக்கு நம்ம சோழ வம்சத்தின் சிப்ப சிம்ம சொப்பனமாக விளங்கிய ராஜராஜ சோழன் அவர்களுடைய இடத்திற்கு நான் வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்து நம்ம மக்கள் வந்து எல்லாருமே கண்டிப்பாக வரணும். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பகுதியிலிருந்து உடையாளூர் என்று அழைக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருக்குது. இந்த கிராமம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. நாங்கள் வந்து பைக்கில் தான் வந்தோம். ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பைக்கோ கார்லேயோ வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ராஜராஜ சோழனை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வந்து இப்படி இருக்கிறது வந்து மனசளவில் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு வருத்தத்தை வந்து நமக்கு கொடுக்குது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா தஞ்சை தஞ்சை அப்படின்னாலே வந்து ஒரு பெரிய கோவில் வந்து நமக்கு ஞாபகம் வரும். தமிழ்நாடு அப்படின்னாலே நெற்களஞ்சியம் ஞாபகத்துக்கு வரும். தமிழ்நாடு அப்படின்னாலே பல கோவில்கள் வந்து நமக்கு ஞாபகம் வரும். இது எல்லாத்துக்குமே மேலே உலகத்திலேயே சிவனுக்கு நடராஜர் உருவம் கொடுத்தது சோழர்கள் தான். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உலகத்திலேயே சிவனுக்கு நடராஜர் வடிவம் கொடுத்தது நம்ம சோழர்கள் தான். அந்த நடராஜர் சிலைக்கு ஒரு பிரம்மாண்டமான கோவிலை உருவாக்கியதும் சோழர்கள் தான் சிதம்பரத்தில். ஸோ இப்படி நம்ம தமிழ் நம்மளோட தமிழ் இனத்துக்கும் நம்மளுடைய தமிழ் மக்களுக்கும் நம்மளுடைய இந்து மத கடவுள்களுக்கும் வந்து சோழர்கள் வந்து செய்த தொன்று அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சோழர்கள் வந்து வாழ்ந்த நம்ம தமிழ்நாட்டில் சோழர்களினுடைய ஒரு நம்ம சோழர்களின் முக்கிய அரசனான ராஜராஜ சோழனுக்கு அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம் அளிக்குது. ஸோ இது வந்து அரசாங்கமும் சரி, இந்திய அரசாங்கமும் சரி, நம்ம மக்களும் சரி, இதை வந்து முன்னெடுத்து இதை வந்து ஒரு பிரம்மாண்டமான கோவிலாக வந்து மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு சாமானிய தமிழனான என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் எல்லாருக்கும். இந்த ஒரு கிராமத்தில் இந்த ஒரு சின்ன இடத்துல தான் வந்து அவர் இருக்கார். எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் இங்கே பாருங்கள் அவருடைய நிலைமை. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து ராஜராஜ சோழன் அவர்கள் அவர்களுடைய இறுதி காலம் வந்து இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குது. ஒரு வழியாக வந்து நம்ம ஃபைனலி வந்து ராஜராஜ சோழன் அவர்களுடைய சமாதியை வந்து நம்ம பார்த்துட்டோம். இதை சமாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ராஜராஜ சோ ராஜராஜ சோழன் அவர்கள் இந்த இடத்துல உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நம்ம உள்ளூர் மக்கள்கிட்ட வந்து நம்ம பேசணும். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மக்களுக்கு வந்து எந்த ஒரு பதட்டமும் எந்த ஒரு ஒரு கெட்டதுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னாலே வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து இந்த சரௌண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா அவர் ப அவர் செஞ்ச பல நல்ல காரியங்கள், அவர் செய்த அவர் அவர் கட்டின கோவில், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவரை சூழ்ந்து தான் இருக்கும். அவரோட எண்ணங்கள் வந்து நாடு முழுவதும் வந்து பரவிக்கிட்டு தான் இருக்கும். என்றைக்குமே தமிழனுக்கு என்றைக்குமே வந்து ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய வந்து ஒரு செயலை தான் அவர் செஞ்சுட்டு போயிருக்காரு. இன்றைக்கி அவரை வந்து பார்த்ததில் எனக்கும் சரி, நம்மளுடைய திருமால் ப்ரோக்கும் சரி, நம்மளுடைய Arikkan Light ப்ரோக்கும் சரி, மிகுந்த ஒரு ஆனந்தம் மற்றும் ஒரு மன நிறைவு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம்.
மன
மன நிறைவு அதையும் தாண்டி வருத்தத்தோடு தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு வெளியில் போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த ஜென்ரேஷனில் எங்களுடைய அப்பா தாத்தா ஜென்ரேஷனில் அவங்க இதெல்லாம் வந்து பார்த்தாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. பட் எங்கள் ஜென்ரேஷனில் ஒரு தமிழனின் பெருமையை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வர்றதுக்காக ஒரு சின்ன வந்து ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறதுல எங்களுக்கு வந்து அதில் வந்து பெருமையாக நாங்கள் நினைக்கல, அதை வந்து நாங்கள் கடமையாக நினைக்கிறோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி Thanjavur பக்கம் வந்தீங்க அப்படின்னா உடையாளூர் பக்கம் வந்து நம்மளுடைய ராஜராஜ சோழனையும் மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இது வந்து எங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
தாய்லாந்து தமிழன் மற்றும் Arikkan Light YouTube channel ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம எல்லாரும் வந்து சேர்ந்து தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம் ராஜராஜ சோழனுடைய பள்ளிப்படை என்கிற ராஜராஜ சோழனுடைய சமாதி. சமாதின்னு சொல்கிறத விட இந்த உள்ளூர் மக்கள் எல்லாருமே வந்து சாமியாக தான் வந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ராஜராஜ சோழன் மற்றும் அவருடைய மகன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷங்களை வந்து நமக்கு கோயிலாக வந்து Thanjavur லையும் கங்கை கொண்ட சோழபுரத்துலையும் கொடுத்துட்டு இங்கே வந்து நிம்மதியாக உறங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நிம்மதியாக உறங்கிட்டு இருந்தாலும் நம்மளுடைய மனது வந்து இதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை இந்த சோழ தேசத்தையே கட்டி ஆண்ட மன்னர் வந்து இங்கே அவருக்கு ஒரு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு சமாதி இல்லை, அவருக்கு வந்து ஒரு கோவிலாக நம்ம வந்து கும்பிட்டாலும் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி இல்லை அப்படின்றப்போ நமக்கு வந்து கொஞ்சம் மன வருத்தம் தான் தெரியுது. இங்கே பார்த்தாலே வந்து அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. பார்த்த உடனே வந்து க மனசு வந்து அது அவ்வளோ ஒரு கஷ்டப்படுது, பேச்சு கூட வந்து வரமாட்டேங்குது. இருந்தாலும் வந்து நம்ம மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்து ஃபஸ்ட் டைமாக வர்றோம். நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் தாய்லாந்து தமிழன், அவர் தாய்லாந்துலேருந்து வந்திருக்காரு, நான் இங்கே ஊர்லேருந்து வந்திருக்கேன். அப்படின்றப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு தேடி வந்து இப்படி பார்த்து ஒரு மன நிறைவு பெறணும். நம்ம வந்து இந்த ஜென்ரேஷனில் நம்ம பார்த்துட்டோம். இதில் முன்னாடி வந்து நான் எங்கள் அப்பாட்ட நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது சோழர்களை பற்றியெல்லாம் வீடியோ வீடியோ போடணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்போ, நீங்கள் சோழர்கள் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். Thanjavur க்கு போயிருக்கீங்களா, கங்கை கொண்ட சோழபுரம் போயிருக்கீங்களான்னு கேட்டிருக்கேன் நான் எங்கள் அப்பாட்டெல்லாம். அவர் வந்து நான் போனதில்லைன்னாரு. சரி தாத்தா போயிருக்காரா அப்படின்னு கேட்டேன்னா அவரும் போனதில்லை. ஸோ எங்களுடைய இதில் வந்து வம்சாவளியில் நான் ஒருத்தன் தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் வரக்கூடிய சந்ததிகள் அப்படியெல்லாம் இருக்காமல் தமிழ்நாட்டு பொக்கிஷங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து சோழர்கள் மட்டும் இல்லை, சேர சோழ பாண்டிய பல்லவ சாளுக்கிய ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் வந்து நிறைய இருக்குது. அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் அந்த வரலாற்று சின்னங்கள் எல்லாருக்கும் வந்து எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்த தாய்லாந்து தமிழன் மற்றும் Arikkan Light யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோ வந்து மக்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. நாங்கள் அடுத்த ஒரு பயணத்தில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அது கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.